ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லீடர்ஷிப்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல தாவைக்காவில் தற்கொலை ஒருத்தர் பேசியிருக்காரு. தைரியம் இருந்தால் கையை வாங்கிடா, ஒட்டுமொத்த காலேஜ் ஸ்டூடெண்ட் வருவாங்களாம். அதாவது பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு சொல்கிறத விட்டுட்டு இவங்க பின்னாடியே வரணுமா? இப்படித்தான் ஒரு கட்சியில் இருக்கிறவன் பேசணுமா? ஆ?
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா கேக்குறேன். ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போமா? படிப்பு தான் முக்கியம். நாலு வருஷம் கஷ்டப்பட்டால் தான் நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துங்க. உங்கள் எதிர்காலத்தை பாருங்க. அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. ஆனால் அதுலேயும் வந்து முழுசாக ஈடுபடாதீங்க. நானே கட்சி ஆரம்பித்தா கூட படிப்பில் கவனம் செலுத்துங்க, ஓட்டு போடுங்கன்னு இந்த மாதிரி எந்த தலைவர் சொல்லுவேன்? ஆ, வேற எவனும் சொல்ல மாட்டேன். இதுதான் வந்து தற்கொலைக்கும் தலைவனுக்கும் உள்ள வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.
எக்காரணத்தை கொண்டு படிப்பு தான், அதுல தான் கவனத்தை செலுத்துங்க. அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனா அரசியல்ல படிக்கும் போது முழுசா ஈடுபடாதீங்க.